அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அறிவியல் அறிஞராய் தன்னுடைய பணியை தொடங்கி நாட்டினுடைய உயர்ந்த பதவியான குடியரசுத் தலைவர் பதவியில் அமர்ந்தவர். ரொம்பவே எளிமையான குடும்பத்தில் பிறந்தவர். அவர் ராமேஸ்வரத்தில் என்ன செஞ்சார்? தொடக்க கல்வியை பயின்று பின்பு திருச்சிராப்பள்ளியில் வந்து இயற்பியல் கல்வியில் பட்டம் பெற்றார்னு சொல்லலாம். அடுத்து சென்னையில் அண்ணா தொழில்நுட்ப கல்லூரியில் சேர்ந்து விண்வெளி பொறியியல் பட்டம் பெற்றவர். மிகவும் ரொம்ப எளிமையாக வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஜனாதிபதியாக இருந்த பொழுது கூட அவருடைய வாழ்க்கை வந்து மிகவும் எளிமையாகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதிகமாக குழந்தைகளிடத்திலும் மாணவர்களிடத்திலும் அதிக அன்பு காட்டியவர், அதிக ஈடுபாடு கொண்டிருந்தவர். இத்தனை புகழுக்கும் சிறப்புடையவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான். நாம் இந்த பாடத்தில் வந்து அப்துல் கலாமுடன் நேர்காணல் அப்படிங்கிறது தான் இந்த பாடப்பகுதியில் நம்ம பார்க்குறோம். அப்துல் கலாம் ஐயா அவர்களை நம்ம வந்து ஏவுகணை மனிதர் அப்படின்ட்டு சொல்வோம். மக்கள் வந்து மக்கள் குடியரசுத் தலைவர் அப்படின்ட்டும் மக்கள் வந்து இவரை போற்றினார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவினுடைய மிக பெருமையான விருதை, உயரிய விருதான பத்மபூஷன் விருது, பத்ம விபூஷன், பாரத ரத்னா விருதுகள் எல்லாம் பெற்று நம்மளுடைய இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தவர் அப்படின்னு சொல்லலாம். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மிகவும் விரும்பி படித்த நூல் அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறள் அப்படின்னு சொல்லலாம். அந்த திருக்குறள் அவருக்கு ரொம்ப பிடித்த குறள் அப்படின்னு பார்த்தோம்னா அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளொழிக்கல் ஆகா அரண் அப்படிங்கிற திருக்குறளை தான் அவருக்கு ரொம்பவும் பிடிக்குமாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அறிவு அப்படிங்கிறது ஒருவனுக்கு வந்து அறிவு அழிவு வராமல் காக்கக்கூடிய கருவி தான் கருவி தான் வந்து அறிவு. அந்த அறிவானது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா பகைவர்க்குள்ளேயும் புகுந்து அழிக்க முடியாத ஒரு கோட்டை. அந்த அறிவை பயன்படுத்தி நம்ம எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற இந்த திருக்குறள் அவருக்கு மிகவும் பிடித்த குறள் அப்படின்னு சொல்லலாம். அப்துல் கலாம் அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து அக்னி சிறகுகள் அப்படிங்கிற நூலின் மூலம் வெளிப்படுத்தியிருப்பார். இந்த அக்னி சிறகுகள் அப்படிங்கிற நூல் மூலம் என்னாச்சுன்னா உலக புகழ் பெற்றார் அப்படின்னு சொல்லலாம். இவரை சென்ற இடங்களில் எல்லாமே மாணவர்கள் வந்து இவரை அப்துல் கலாம் அவர்களை வந்து சூழ்ந்து கொண்டு அவர் பேசுகிறத ரொம்பவும் ஆர்வத்தோட மகிழ்ச்சியோட ஆவலோட கேட்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடப்பகுதியில் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா காணொலி காட்சிகள் மூலம் மாணவர்களுடைய வினாக்களுக்கு விடையளித்த நிகழ்வை தான் நம்ம வந்து இந்த பாடப்பகுதி விளக்குது. பாருங்கள், இயல் மூன்றில் இன்னைக்கு பார்க்கக்கூடியது விரிவானத்தில் ஒளி பிறந்தது அப்படிங்கிற துணைப்பாடத்தை தான் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவர்கள் வந்து ரொம்ப அதிகமாக குழந்தைகள்கிட்ட மாணவர்கள்ட்டெல்லாம் வந்து அன்பு காட்டியவர் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் முன்னேற பல வழிகளை எடுத்து சொன்னவர். மாணவர்கள் இப்படி தான் வாழணும், இப்படி தான் வெற்றி அடையணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு இடத்துலையும் என்ன செய்வார்னா மாணவர்களுக்காகவே உரையாடினார். தன்னுடைய இறுதி வாழ்வை கூட என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தோம்னா மாணவர்களிடமே உரையாடி கழித்தார் அப்படின்னு சொல்லலாம். இவரை எதிர்காலம் பற்றி கனவு கண்டு அதை அடைய வேண்டும் என்பது அவர் கனவாக இருந்தது.
அப்துல் கலாம் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியா இது மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவர் கனவு கண்டது வந்து எதிர்காலத்தில் கனவு கண்டு இது நிறைவேறணும், இதை வந்து அடையணும் அப்படிங்கிறதே வந்து அவருடைய கனவாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களோடு பேசுவதை மிகவும் விரும்பிய அவரை சந்தித்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லவா? வாருங்கள், அவரிடம் கேட்டிடலாம், அறிவியலை கற்றிடலாம். நாம் இந்த பாடத்தில் வந்து தொழில்நுட்ப கண்காட்சியில் வந்து ஒவ்வொரு அரங்கிற்கும் மாணவர்கள் போய் பார்வையிடுறாங்க. கலாம் அரங்குக்கு போகிறாங்க. கலாம் அரங்கில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அப்துல் கலாம் அவர்களுடன் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா காணொலி காட்சிகள் மூலம் வந்து நேரடியாக வந்து தொடர்பு கொண்டு மாணவர்கள் வந்து பேசக்கூடியதை தான் நம்ம இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இடம் தொழில்நுட்ப கண்காட்சி. மாணவர்கள் தொழில்நுட்ப கண்காட்சி அரங்குகளை அரங் ஒவ்வொன்றாக பார்வையிட்டு கொண்டே வருகின்றனர். மாணவர்கள் எல்லாமே வந்து தொழில்நுட்ப கண்காட்சிக்கு போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரங்குகளையும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா பார்வையிட்டுட்டே வராங்க. அங்கிருக்கும் கலாம் அரங்கு என்னும் பெயர் பலகை அவர்களின் கவனத்தை ஈர்க்கிறது. அரங்கினுள் ஆர்வத்துடன் நுழைகின்றனர். ஒவ்வொரு தொழில்நுட்ப அரங்கிற்கும் போகும் பொழுது அங்கே பெயர் பலகை ஒவ்வொரு அரங்கத்திற்கும் வெளியே பெயர் பலகை வச்சுருக்காங்க. அந்த அரங்கத்திற்கு கலாம் அரங்கு அப்படின்ட்டு பெயர் பலகை வச்சுருக்காங்க. அதை பார்த்ததையும் மாணவர்கள் எல்லாமே வந்து ஆர்வத்தோட அந்த அரங்குக்குள்ளே நுழையிறாங்க. அங்கு அப்துல் கலாமின் புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. அவற்றை பார்வையிட்டு முடித்த நேரத்தில் அங்கே ஒரு பெரிய திரை இருப்பதை காண்கின்றனர். அப்போது அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, அந்த திரையில் வந்து அந்த இதில் பெரிய அப்துல் கலாம் அவர்களினுடைய புகைப்படங்கள் பெருசாக காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அதை பார்வையிட்டு முடித்த நேரத்தில் அங்கே ஒரு பெரிய திரை இருக்கிறத மாணவர்கள் பார்க்குறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பாருங்கள். அரங்க பொறுப்பாளர் சொல்கிறாரு, மாணவர்களே இங்கே வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. மாணவர்கள் அனைவரும் அகன்ற திரையின் முன் கூடுகின்றனர். அரங்க பொறுப்பாளர் மாணவர்களை அழைக்கிறாரு. உடனே மாணவர்கள் எல்லாரும் போய் என்ன செய்கிறாங்க, அந்த திரைக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அரங்க பொறுப்பாளர் சொல்கிறாரு, அப்துல் கலாம் அவர்களை நீங்கள் காண வேண்டுமா, அப்துல் கலாம் அவர்களை வந்து நீங்கள் பார்க்கணுமா அப்படின்ட்டு அரங்க பொறுப்பாளர் கேட்குறாரு. மாணவர்கள் கலாம் ஐயாவை காண்பதா எப்படி சொல்கிறாங்க, நாங்கள் எப்படி அவரை பார்க்க முடியும் அப்படின்ட்டு மாணவர்கள் கேட்குறாங்க. அதுக்கு அரங்க பொறுப்பாளர் சொல்கிறாரு, பொறுங்கள், கலாம் அவர்கள் இதோ வருகிறார். திரையில் அப்துல் கலாம் தோன்றுகிறார். உடனே அரங்க பொறுப்பாளர் தான் என்ன செய்கிறார், அப்துல் கலாம் அவர்கள் வருவார் அப்படின்னு சொன்னதையுமே திரையில் என்ன செய்கிறாரு, அப்துல் கலாம் அவர்கள் வந்து தோன்றுகிறாரு. மாணவர்கள் கலாம் ஐயா எங்கள் வினாக்களுக்கு விடை தருவாரா சொல்கிறாங்க. மாணவர்கள் எல்லாமே கலாம் ஐயா நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எல்லாமே வந்து விடை தருவாரா அப்படின்னு கேட்குறாங்க. அரங்க பொறுப்பாளர் சொல்கிறாரு, நிச்சயம் பதில் தருவார். மாணவர்கள், நான் கேட்கிறேன், நான் தான் முதலில் கேட்பேன், எது கேட்டாலும் பதில் சொல்வாரா? அங்கே ஒரே ஆறாவாரம். மாணவர்கள் எல்லாமே ரொம்ப ஆறாவாரத்தில் மகிழ்ச்சியோடு இருக்காங்க. நான் கேட்குறேன், நான் தான் முதல்ல கேட்பேன், எது கேட்டாலும் அவர் பதில் சொல்வாரா அப்படின்ட்டு ஒரே ஆறாவாரத்தில் இருக்காங்க.
பாருங்க, அரங்கு பொறுப்பாளர் சொல்கிறாரு, பொறுங்கள், உங்கள் வினாக்களை ஒவ்வொருவராக திரையை நோக்கி சத்தமாக கேளுங்கள், ஐயா பதில் தருவார். பொறுங்க, நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்யுங்க, தனித்தனியாக வந்து வினாக்களை திரையை நோக்கி சத்தமாக கேளுங்க, ஐயா பதில் தருவார் அப்படின்ட்டு அரங்கு பொறுப்பாளர் சொல்கிறாரு. முதல்ல அருண்மொழி கேட்குறாங்க. முதல் கேள்வியை நான் கேட்கிறேன் அப்படின்ட்டு அருண்மொழி ஆரம்பிக்கிறாங்க. அறிவியல் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட காரணமாக காரணமான முதல் நிகழ்வு எது ஐயா? போய் அப்துல் கலாம் ஐயாட்ட கேட்குற அருண்மொழி என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் முதல் நீங்கள் எதுக்கு எப்படி வந்து இந்த அறிவியல் துறையை தேர்ந்தெடுத்தீங்க, உங்களுக்கு அறிவியல் மீது ஆர்வம் வரத்துக்கு முதல் காரணம் என்ன அப்படின்ட்டு அருண்மொழி கேட்குறாங்க. அதுக்கு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து பதிலளிக்கிறாரு. என்ன அப்படின்ட்டு பாருங்க. நான் பத்து வயது சிறுவனாக இருந்தபோது என் அறிவியல் ஆசிரியர் பறவைகள் எப்படி பறக்கின்றன என்பதை விளக்கி கூறினார். அன்று முதல் வானில் பறக்க வேண்டும் என்பது என் வாழ்க்கையின் குறிக்கோள் ஆகிவிட்டது. அவர் சொல்கிறாரு, நான் பத்து வயசு சிறுவனாக பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும் பொழுது என்னுடைய ஆசிரியர் என்ன செஞ்சார், பறவைகள் வந்து எப்படி பறக்குது அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக சொல்லிட்டு இருந்தார். பறவைகள் வானில் பறக்கிறதுங்கிறத பற்றி சொல்லிட்டு இருந்தார். அவன் என்னுடைய ஆசிரியர் சொன்னதில் முதல்ல நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, வானில் பறக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதுவே என் அறிவியல் ஆர்வத்தின் தொடக்கம். எனக்கு அறிவியல் மீது வந்து ஆர்வம் வரத்துக்கு முதல் காரணம் வந்து என்னுடைய ஆசிரியர் வந்து பறவைகள் எப்படி வானில் பறக்குதுன்னு சொன்ன அந்த நிகழ்வை சொன்னதுக்கு அப்புறம் தான் நானும் வானத்தில் பறக்கணும் அப்படின்ட்டு எனக்கு அறிவியல் மீது வந்து ஆர்வம் வந்தது அப்படின்ட்டு சொல்கிறாரு. அடுத்து தேன்மொழி கேட்குறாங்க. அடுத்து நான் கேட்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அப்துல் கலாம் அவர்கள் சொல்கிறாரு, தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும். எனக்கு பிடித்த தமிழில் இருக்கக்கூடிய நூல்களிலே வந்து எனக்கு மிகவும் பிடித்த நூல் அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறள் தான் அப்படின்ட்டு அப்துல் கலாம் ஐயா சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழில் வந்து மிகவும் பிடித்த நூல் திருக்குறள், அதில் அதுவும் பிடித்த குறள் அப்படின்னு பார்த்தோம்னா, அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் அப்படிங்கிற இந்த குறள் தான் வந்து என்னுடைய வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் என்னன்னு சொல்லியிருக்காரு, அறிவு அப்படிங்கிறது ஒருவனுக்கு வந்து அழிவு வராமல் காக்கக்கூடிய கருவி, பகைவர்க்குள்ளும் புகுந்து அழிக்க முடியாத கோட்டை அப்படின்னு சொல்லலாம். இந்த குறள் தான் எனக்கு மிகவும் பிடித்தது என்னும் குறள் என் வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது அப்படின்னு சொல்கிறாரு. அதுபோல லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலையும் எனக்கு மிகவும் பிடிக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த நூலும் எனக்கு என்னது, விளக்குகள் பல தந்த ஒளிங்கிற நூலும் மிகவும் பிடிக்கும். அதை படித்தபோது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றேன். என்ன செஞ்சார், லிலியன் வாட்சன் எழுதிய அந்த விளக்குகள் பல தந்த ஒளிங்கிற நூலை படித்ததுக்கப்புறம் என்னுடைய மனதில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமாக அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி எல்லாமே மூன்றும் கிடைச்சது.
அப்படின்னு சொல்கிறாரு. நாம் இது வரைக்கும் இயல் மூன்றில் விரிவானத்தில் ஒளி பிறந்தது அப்படிங்கிறதுல வந்து அப்துல் கலாம் ஐயா அவர்களுடன் வந்து நேர்காணலை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய அரங்கிற்கு சென்று மாணவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொருவரும் வந்து அவரோட வந்து திரையில் வந்து பேசி கொண்டிருக்கிறதா நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் அடுத்த நிகழ்வுகளை பார்க்கலாம். நன்றி.